Grade five scholarship teaching and primary YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாவிடில் இப்பொழுதே கீழுள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் குறியீட்டில் ஆல் கொடுக்கவும். அப்போதுதான் நாம் ஒவ்வொரு நாளும் இடும் பாடங்களை தொடர்ச்சியாக பார்வையிடலாம். பாடம் பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணவும். மாணவர்களே, நாம் இச்சேனலில் இடும் பாடங்களை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பார்வையிடுவதன் மூலமே முழுமையான பயனை பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடவும். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது உரோம எண்கள். உரோம எண்கள் வந்து பொதுவாக grade 5 கைடில் தான் நிற்கும். இந்த உரோம எண்களையும் ஒன்று முதல் இருபது வரைக்கும் தான் உங்களுக்கு grade 5 கைடில் இருக்குது. ஆனாலும் ஏனைய இலக்கங்கள் தொடர்பட்ட கேள்விகளும் கேட்டு வரும். பாருங்க, ஒன்று முதல் நான் இன்னைக்கு நிறைய உரோம எண்கள் சந்திக்கிறேன். அதில் தமிழ் எண்கள் என்ன வருதுன்னு முதலாவது பார்ப்போம். இப்படி இந்த ஐ சிம்பிள் ஐ வடிவத்தில் இருந்தேன்னு சொன்னால் அது வந்து ஒன்று, இரண்டு, இந்த மாதிரி மூன்று இருந்தேன்னு சொன்னால் மூ மூன்று, நான்கு, இது வந்து இந்த இந்த மாதிரி குறியீடு வந்திருந்தால் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து வரைக்கும் உள்ள விஷயங்களுக்குள்ள முக்கியமான விஷயம் தான். பத்து வரைக்கும் நீங்கள் நிற்கிற உரோம எண்கள் என்ன செய்யணும் சொன்னா நல்லா நினைவுல வச்சுக்கொள்ளணும். அப்போ அந்த இந்த பத்து வரைக்கும் உள்ள இந்த எண்கள் நினைவுல இருந்தேன்னு சொன்னால் அடுத்த ஏனைய கேள்விகள் செய்யறது, ஏனைய உரோம எண்களை கண்டுபிடிக்கிறது மிச்சம் லேசி. சரியா? இப்படி பத்து, அதுக்கு பிறகு பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. சரியா? இது வரைக்கும் இருபது. சரியா? பாருங்க, இவ்வளவு விஷயம் தான் உங்களோட கைட்டில் தரப்பட்டிருக்கிற விஷயம். இப்போ நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும், இந்த இருபது வரைக்கும் நல்லா பாடம் வச்சுக்கணும். உங்களை லேசாக என்ன செய்யணும், இந்த பத்து வரைக்கும் பாடம் இருந்தேன்னு சொன்னால் அடுத்த எண்கள் எல்லாமாக நினைவு வச்சுக்கணும். பாருங்க, இந்த பத்துக்கு பிறகு பதினொன்று என்ன என்ன இருக்குது, இந்த பத்துன்றத அந்த எக்ஸ்ன்ற அடையாளத்தை போட்டு பதினொன்று, அப்புறம் எக்ஸ்ன்ற அடையாளத்தை போட்டு பன்னிரெண்டு. இந்த வந்த ஈக்கு தானே பிள்ளை ஒன்று ரெண்டு மூணு அந்த எண்கள் தான் என்ன செய்யுது, கீழே வரைக்கும் வரும், இருபது வரைக்கும் வருது. இப்போ இதை பத்து வரைக்கும் நல்லா நினைவு வச்சுக்கணும்னு சொன்னா ஏனைய எண்கள் எழுதுறது மிச்சம் லேசி. சரியா? இப்படி ரெண்டு எக்ஸ் ரெண்டு தடவை இருந்தேன்னு சொன்னா அது இருபது. அதே மாதிரி எக்ஸ் மூன்று தடவை இருந்தென்றால் முப்பது. சரியா? எக்ஸ் மூணு தடவை இருந்தேன்னு சொன்னா முப்பது. முப்பத்தொன்று எப்படி எழுதுற? மூணு எக்ஸும் இந்த ஐ வடிவம். முப்பத்தி ரெண்டு எழுதுறது மூணு எக்ஸும் இந்த முப்பத்தொன்று எப்படி எழுதுறேன்னு பார்ப்போம். பாருங்க, இப்படி மூணு எக்ஸ் மூணு எக்ஸ் இருந்தா முப்பது. ஒன்று எப்படி எழுதுற? இப்படி இப்படி எழுதுன எத்தனை இது? முப்பத்தி ஒன்று. மூ முப்பத்தி ரெண்டு எழுதுற எப்படி? இப்படி எழுதிட்டு இந்த ஐ வடிவம் ரெண்டு ஐ வடிவம் இருந்தா சொன்னா முப்பத்தி இரண்டு. அப்ப இந்த ஒன்பது வரைக்கும் நினைவு வச்சுக்கணும். இந்த என்ன செய்யல உங்களுக்கு? ஏழு எண்கள் எழுதுற மிச்சம் லேசு. சரியா? முப்பதுக்கு மூணு எக்ஸ் வடிவம். இது வந்து நாற்பது. இது நாற்பது. நாற்பதுக்கு என்னது? எல்லோ எக்ஸோ. அது அடுத்தது ஐம்பது. ஐம்பது வந்து எல்லுன்ற எழுத்து தான் ஐம்பது. இங்கெல்லாம் இந்த எல்லுக்கு இங்கெல்லாம் எக்ஸ்ன்ற அடையாளம் வந்துன்னு சொன்னா ஐம்பதுல இருந்து பத்து கழிக்கப்பட்டிருக்குது. கழிக்கப்பட்டதால என்னது? நாற்பதுன்னு வந்துக்குது. அப்ப இங்கெல்லாம் எக்ஸ் வந்தோன்னா நாற்பது, அடுத்த பக்கம் எக்ஸ் வந்தேன்னு சொன்னா அறுபது, எழுபது. அடுத்தது என்னது? இன்னைக்கு மூணு எக்ஸ் வந்திருக்கணும். வந்து சொன்னா எண்பது. அடுத்தது இது எத்தனை? தொண்ணூறு. தொண்ணூறு. நூறுக்கு என்ன எழுத்து? சீன்ற எழுத்து. சரியா? இந்த சீன்ற எழுத்துல இருந்து பத்தை கழித்தேன்னு சொன்னால் தொண்ணூறுன்றது காட்டுறது இப்படி காட்டுகிறது. இது நூறு. அடுத்த ரெண்டு சி வந்திருந்தா இருநூறு. மூன்று சி வந்திருந்தா முந்நூறு. நான் டியோ சியோ. அப்ப இது எத்தனை? நானூறு. இது எத்தனை? நானூறு இலக்கம் காட்டுது. ஏ டின்ற எழுத்து வந்து ஐநூறு. அப்ப ஐநூறுல என்ன செஞ்சுக்கிறாங்க? சி நூறை கழித்து கழித்தால் நானூறுன்னு சொல்லி காட்டிக்குது. அப்ப அடுத்தது பாருங்க, ஐநூறோட நூறை கூட்டினால் அறுநூறு. அடுத்தது எழுநூறு. அடுத்தது எத்தனை? எட்நூறுன்னு காட்டிக்குது. அடுத்து பாருங்க, சியும் எம்மும் தந்திக்குது. எம்முன்னு சொன்ன எத்தனது? எம்முன்னு சொன்னால் ஆயிரமா. எம் எழுத்து இருந்தா ஆயிரம். அப்ப எம்ல இருந்து நூறை கழித்தால் தொள்ளாயிரம் சொல்லி காட்டிக்கிறாங்க. என்ன எழுத்து? சியோ எம் எழுத்தும் காட்டிக்குது. சரியா? இப்படித்தான் இந்த உரோம எண்கள் முக்கியமா உங்களுக்கு நினைவு வச்சுக்கணும். ஒன்றுல இருந்து இருபது வரைக்கும் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஐம்பதுன்ற எண் வந்து வித்தியாசமான குறியீட்டுல காட்டப்படுற எண்கள் ஐம்பது, நூறு, ஐநூறு, அடுத்தது இந்த ஆயிரம். இதை நீங்க முக்கியமா நினைவு வச்சுக்கொண்டா போதும். சரியா? ஐம்பதுக்கு எல், நூறுக்கு சி, ஐநூறுக்கு டி, எம்ன்றது ஆயிரம். அப்ப அதை நினைவு வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம்? எங்களுக்கு கேள்வியில செய்ய இயலுமை இருக்கும். சரி, இப்ப ஐம்பத்தொன்று எழுதுற நேரம் மிச்சம் இல்லை, எல்லோ தையும் போட்டு சொன்னா ஐம்பத்தி ஒன்று. அப்ப இந்த ஐம்பத்தொன்றுல இந்த ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் எப்படி எழுதுற? எல், அப்புறம் இந்த அடையாளம், அடுத்தது எல், இந்த அடையாளம், அடுத்தது இப்படி இப்படி எழுதிட்டு போன நேரம் என்ன செய்யணும்? எங்களுக்கு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லி காட்டுறது இலகுவாக இருக்கும். அப்ப இந்த முப்பது இருபது முப்பது நாற்பது ஐம்பது அதான் நினைவு வச்சுக்கொண்டு அதான் நினைவு வச்சுக்கொண்டதோட இதை நினைவு வச்சுக்கொண்டுன்னு சொன்னவங்களுக்கு உரோம எண்கள் எழுதுறது மிச்சம் லேசா இருக்கும்.